அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. தற்போது இந்தியாவோட கண் இமைக்கு பக்கத்திலேயே பல புதிய பிரச்சனைகளும் ஏற்பட போகுது. இதுவரைக்கும் ஒரு பக்கம் மட்டும்தான் பிரச்சனைகள் இருந்தது, இப்போது இன்னொரு பக்கமும் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடுச்சு. காரணம், வங்கதேசத்துல ஷேக் ஹசீனா அவங்களோட அரசு கவிழ்ந்திருக்கு. இந்த நேரத்துல இந்தியாவை டார்கெட்டா வைத்து தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் வங்கதேசத்துல நடந்துதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. அதற்கு என்ன காரணம்? இந்தியா மீது வங்கதேசத்துக்கு அப்படி என்ன கோபம்? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். எல்லா நாடுகளுக்குமே எல்லையில பிரச்சனை இருக்கும். ஆனா நம்ம இந்தியாவுக்கு மட்டும் பாருங்க, எல்லா எல்லைகளிலுமே பிரச்சனை இருக்குது. ஆஹ் வங்கதேசத்துல ஆட்சி கவிழ்ந்து இருக்கிறதன் காரணமா இந்தியா வங்கதேசம் இடையிலான உறவு அப்படிங்கிறது உடையக்கூடிய நிலையிலேயே வந்து நிக்குது. ஷேக் ஹசீனா அவங்க வந்து வெளியேறி இருக்காங்க. இந்தியா வங்கதேச உறவு இனி நீடிக்குமா அப்படிங்கிறதே கேள்விதான். ஏன்னா இப்போது வங்கதேச அரசு உடையிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது அமெரிக்கா செய்த வேலையோ அல்லது சீனா செய்த வேலையாகவோ இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு நாடுகள் ஏதாவது ஒரு நாடு பாகிஸ்தான் மூலமா வங்கதேச ஆட்சியை கவிழ்த்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது ஹசீனாவை ஆட்சியிலிருந்து நீக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு திட்டம் போட்டாங்களா, இல்லை இந்தியாவை டார்கெட் பண்றதுக்காகத்தான் இப்படி ஒரு சம்பவம் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. ஏன்னா இந்தியாவை பலவீனப்படுத்தணும், சுத்து பக்கம் எல்லா நாடுகளோடும் உறவு சரி கிடையாது, வங்கதேசத்தோடு மட்டும் நல்லுறவா, அதையும் கெடுத்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இப்படி ஒரு விஷயம் அரங்கேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் தற்போது இருக்கக்கூடிய பேச்சே. வங்கதேசம் அப்படிங்கிற ஒரு தனி நாடு உருவாக்குறதுக்கு உதவிய நாடுனா அது நம்ம இந்தியா தான். வங்கதேசம் அப்படிங்கிற தனி நாடு உருவாகிறத விரும்பாத நாடு பாகிஸ்தான், அது உங்களுக்கே தெரியும். பாகிஸ்தானோட ஒரு அங்கமா கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தது தான் இப்ப இருக்கிற வங்கதேசம். பாகிஸ்தான் கிட்ட இருந்து இந்தியாவோட ஆதரவோடு தான் வங்கதேசம் அப்படிங்கிற ஒரு தனி நாட்டை உருவாக்கினாரு ஷேக் முஜிபுர் ரஹ்மான். இப்போது இந்தியாவுக்கு தப்பி ஓடி வந்திருக்காங்க இல்லையா ஷேக் ஹசீனா, அவங்களோட தந்தை தான் முஜிபுர் ரஹ்மான். ஒரு காலம் வரைக்குமே வங்கதேசத்தோட தந்தையா கொண்டாடப்பட்டவர், போற்றப்பட்டவர். அவரோட சிலையையே தற்போது அடிச்சு நொறுக்கிட்டாங்க வங்கதேசத்துல. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வங்கதேச விடுதலை போற முழுமையாக நம்ம இந்தியா வந்து ஆதரிச்சது. வங்கதேசத்துக்காக பாகிஸ்தானோட ஒரு மிகப்பெரிய யுத்தத்தையே நடத்தினாங்க நம்ம இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல வங்கதேச நாடு உருவானது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுலேயே ஷேக் முஜிபுர் ரஹ்மான வங்கதேச இராணுவத்தினரே படுகொலை செஞ்சுட்டாங்க. அப்போது வெளிநாட்டில இருந்த ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்ததும் நம்ம இந்தியா தான். கிட்டத்தட்ட ஆறு வருஷமா இந்தியாவில இருந்த ஷேக் ஹசீனா அதுக்கப்புறமா தான் வங்கதேச அரசியலுக்குள்ளே வந்து கால் வச்சாங்க. இதனாலதான் எப்பவுமே ஷேக் ஹசீனாவை இந்தியாவோட ஒரு முகமாகவே தான் வங்கதேச மக்கள் பாக்குறாங்க. ஷேக் ஹசீனாவும் இந்தியாவை தன்னோட நெருங்கிய நட்பு நாடாதான் இது வரைக்குமே பார்த்துட்டு இருக்காங்க. ஷேக் ஹசீனாவோட அவாமி லீக் தான் கடந்த பதினாறு வருஷமா வங்கதேசத்துல ஆட்சியில இருந்ததா. ஷேக் ஹசீனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட குடும்ப அரசியல் எதிரி அப்படின்னா பேகம் காலிதா ஜியா தான். இவங்க வேற யாரும் கிடையாது, ஹசீனா அவங்களோட தந்தை முஜிபுர் ரஹ்மானை கொலை செய்த ஜியாவுர் ரஹ்மானோட மனைவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முஜிபுர் ரஹ்மானோட படுகொலைக்கு பின்னணியா இருந்தவரே ஜியாவுர் ரஹ்மான் தான். இந்த ஜியாவுர் ரஹ்மானும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல வந்து படுகொலை செய்யப்பட்டுட்டாரு. முஜிபுர் ரஹ்மான், ஜியாவுர் ரஹ்மான் இவங்க ரெண்டு பேருமே இல்லாத வங்கதேசத்துல இவங்களோட வாரிசுகள் போட்டிக்கிட ஆரம்பிச்சாங்க. அதாவது ஹசீனா வெர்சஸ் காலிதா ஜியா, இவங்க இரண்டு பேருக்கும் இடையே வந்து மோதல் ஆரம்பமாகுது. ஆக அவாமி லீக் மற்றும் வங்கதேச தேசியவாத கட்சி பிஎன்பி இந்த இரண்டுக்கும் இடையே இப்படிதான் மோதல் ஆரம்பமாகுது. இயல்பாகவே இந்திய ஆதரவாளர் ஷேக் ஹசீனா அப்படிங்கிறதுல காலிதா ஜியா எப்படியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கக்கூடியவங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு ஆதரவானவங்க அப்படின்னா கண்டிப்பா காலிதா ஜியா இந்தியாவுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கிறாங்க. ஷேக் ஹசீனா ஆட்சியில தான் காலிதா ஜியா சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. இப்போது என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா ஹசீனா துரத்தி அடிக்கப்பட்டிருக்காங்க, காலிதா ஜியா சிறையிலிருந்தே விடுவிக்கப்பட்டுட்டாங்க. இதுதான் வங்கதேசத்தோட கடந்த கால பின்னணி அப்படிங்கிறத. சரி, இப்போது நிகழ்காலத்துக்கு வரலாம். வங்கதேச பொது தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் நடந்தது. எதிர்கட்சி தேர்தலை வந்து புறக்கணிக்கவே ஹசீனா வந்து வெற்றி பெற்றாங்க. அப்போது வங்கதேசத்துல இருந்த மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அதுவும் இந்தியாவை தொடர்பு படுத்தி ஷேக் ஹசீனாவோட செல்வாக்கெல்லாம் சரிஞ்சு போயிடுச்சு, இனியும் வந்து வங்கதேச அரசியல்ல வந்து அவங்க நிலைத்து நிற்க முடியாது அப்படிங்கறத அவங்க உணர்ந்திருக்காங்க. இதனாலதான் அவங்க வந்து அரசியல் விட்டே விலகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்தாங்க. ஆனா வங்கதேச பொது தேர்தலில் வந்து போட்டியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தீர்மானிக்கல. டெல்லியோட தலையீடு காரணமாக தான் அவங்க வங்கதேச தேர்தல்லையே வந்து களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தத்துல வங்கதேசத்துல இந்தியா எதிர்ப்பு அப்படிங்கிறது பட்டும் படாம இருந்துகிட்டே இருந்தது. இதற்கப்புறமா அது வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஹசீனா இந்தியாவை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி பாகிஸ்தான், சீனாவை ஆதரிக்குது. அவங்களோட தரப்புல அதற்கு சில காரணங்களையும் சொல்றாங்க. முக்கியமா அங்க இருக்கக்கூடிய மக்களை என்னென்ன நம்ப வைக்கிறாங்க அப்படின்னா இந்தியா வங்கதேசத்தோட அண்டை நாடு, நட்பு நாடு அப்படிங்கிறத விட ஷேக் ஹசீனாவுக்கு சாதகமான நாடு அப்படிங்கிற ஒரு கேம்பெயினையும் வந்து அவங்க பண்றாங்க. இந்தியா வங்கதேசம் இரண்டு நாடுகளும் இணைந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பல வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றி இருந்தாலும் கூட இப்போது என்ன ஆயிருக்குன்னா இந்தியாவை பற்றி ஒரு நெகட்டிவான பிம்பத்தை அங்க இருக்கக்கூடிய விஷமிகள் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல இந்திய ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி வந்து டாக்காவுக்கு போயிருந்தாரு. அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த கலிதா ஜியா பிரணாப் முகர்ஜியை வந்து சந்திக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டு அவங்களுடனான சந்திப்பையே வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இந்தியாவில் பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றதுக்கு அப்புறமா வங்கதேசம் போயிருந்தாரு. அப்போது கடமைக்காக போனா போகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சந்திச்சுட்டு போனாங்க கலிதா ஜியா. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருந்த ஷேக் ஹசீனா இந்தியாவோடு மிக நெருக்கமான உறவுகளை வந்து இன்னும் வலுப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க.
பல்வேறு ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இந்தியாவோடு அவங்க காட்டின அந்த அதீத நெருக்கம், ஏராளமான ஒப்பந்தங்கள் அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியினருக்கு கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. அதே மாதிரி இந்தியாவோட வளர்ச்சி பிடிக்காத நம்மோட அண்டை நாடுகளுக்கும் கூட பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் கண்ணை உறுத்திக்கிட்டே தான் இருந்தது. அப்போது தொடங்கியது தான் இந்திய எதிர்ப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது. வங்கதேசத்துல அது ஒரு போராட்டமாகவே மாறிடுச்சு. கடந்த மார்ச் மாதம் இந்தியா பதினெட்டாவது லோக்சபா தேர்தல் காலத்தை எதிர்கொண்டிருந்த அந்த நேரத்துல தான் வங்கதேசத்துல இந்திய எதிர்ப்பு பிரச்சாரத்தோட உச்சமா India out, boycott India, boycott Indian goods அப்படிங்கிற ஒரு முழக்கம் விஸ்வரூபம் எடுக்குது. இதனோட பின்னணியில இருந்தது சாட்சாத் கலிதா ஜியாவோட பிஎன்பி கட்சி தான். நேரடியாகவும் சமூக வலைதளங்களிலும் சரி பிரச்சாரம் மும்முரமா மாறுச்சு. கலிதா ஜியாவோட பிஎன்பி கட்சி முன்னெடுத்த இந்தியாவை வெளியேறு அப்படிங்கிற அந்த பிரச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமா ஷேக் ஹசீனாவோட ஆட்சி அதிகாரத்தை அகற்றக்கூடிய ஒரு போராட்டமா அப்படியே உருமாறுது. வங்கதேச விடுதலைக்காக போராடினவங்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டு விவகாரத்தை ஒரு காரணமா தான் சொல்றாங்க. இந்திய வெறுப்பு போராட்டங்கள் பிளஸ் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டங்கள், அது போக அந்த போராட்டங்கள் மீதான அடக்குமுறைகள், இது எல்லாமே ஒன்று சேர்ந்து தற்போது வங்கதேச புரட்சியாகவே வந்து வெடிச்சிருச்சு. ஷேக் ஹசீனாவை பிரதமர் பதவியையே ராஜினாமா பண்ணிட்டு நாட்டை விட்டே ஓட வச்சிருக்கு இந்த வங்கதேச புரட்சி. மாற்றங்கள் பலவும் அங்கு நடந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மக்கள் மீது பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அவங்களோட வழிபாட்டு தலங்கள் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வங்கதேசத்துல வெடிச்சது ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான வன்முறைகள் தானா, இல்லை இந்தியாவுக்கு எதிரான வன்முறைகளா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் தற்போது எழுந்துள்ளது. ஆக வங்கதேசத்துல நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.